Hi friends, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அதன் மூலம் நடத்தப்பட்ட காவலர் எழுத்து தேர்வுக்கான ரிசல்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் அதன் மூலம் மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தொம்போது காலி பணியிடத்திற்கான வேகன்சி அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி டிசம்பர் பத்தாம் தேதி எழுத்து தேர்வும் நடைபெற்றது. தற்போது அதற்கான ரிசல்ட் ஆனது பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டுள்ளது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போது உங்களுக்கு அதற்கான ரிசல்ட்டுக்கான LINK வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கிறேன். அதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். சப்போஸ் நீங்களும் பாஸ் ஆயிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட உடற்பயிற்சி தேர்வானது பிப்ரவரி ஆறு முதல் நடத்தப்படுவதாக தகவல் வந்த வண்ணம் உள்ளது, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் எப்போ அப்டேட்டில் இருங்க. உங்களுக்கு வந்து எப்போ அடுத்த கட்ட எழுத்து தேர்வு நடக்க போகுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன், சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you.